204வது பாடல் திருப்புகழ். இதிலே முருகப்பெருமானை பற்றி சொல்லுகிற போது தான் சீரழிந்த அந்த பெண்கள் மீது இருந்த பாசங்களை எல்லாம் சொல்லுகிறார். இரவின் இருளை போன்ற அழகிய கருங்கூந்தலினாலும், ராமனின் அம்பை போன்ற கூர்மையான கண்களை உடையவர்களாலும், இசை நிரம்பிய வார்த்தையாலும், பாரமான மார்பகங்களாலும், இடுப்பு இருக்கிறதோ இல்லையோ என்ற மெல்லிய இடையாலும், இளம் ஆண்களின் இதயத்தை ரம்பம் போல் அறுத்து காலையும் மாலையும் அவர்கள் தங்களை துதி செய்து வீழ்த்துமாறு வந்து தகாதபடி அதிகமாக விலையை கூறி பேரம் செய்யும் விலை மகளிருடைய ஆசையில் நான் அகப்படக்கூடாது முருகா. அடியேனும் கடவுளாகிய உனது திருவடிகளை தேட வேண்டும். ஆதியே இல்லாத முருகா, ஞான மொழியை நீ எனக்கு தர வேண்டும். திருவிடை கழியிலுள்ள குரா மரத்தின் நிழலிலே நீ அமர்ந்திருக்கிற குமர கடவுளே, தினந்தோறும் அன்புற்று அன்போடு துதிக்கும் அடியார்களுக்கு நிதி அல்லவா நீ. வீராவேச கூக்குரலிடும் சூரனின் பருத்த முடிகளெல்லாம் குடைந்து எடுத்து வளைந்த வேலை அந்த இடத்திலே செலுத்தி அழித்தாயே அப்பா. காய்ந்த செத்தையும் மிகுந்து எரியும் நெருப்பின் முன்பு ஒன்றுமே இல்லாது வெந்து போகும் என்று சொல்லுகிறார். இங்கு ஓமை சொல்கிறார். காய்ந்து போன சருகு இருக்குதே, அது பார்க்கறதுக்கு நிறைய இருக்கும், சலசலன்னு இருக்கும். ஆனால் நெருப்பு முன்னாடி மொத்தம் எரிஞ்சு போகும். அதுபோல் நெருப்பு போன்ற முருகா, உன் முன் சூரனது ஆணவமும் அகந்தையும் அழிந்து விட்டது, நீ அழித்து விட்டாய் என்று சொல்லி தம்மை அணுகாது விலகி போகும்படி வினைகளை பொடிபடச் செய்யும் நல்வழிகளை உட்கொள்ளும் ஞான தவசிலரெல்லாம் உன்னிடத்திலே சேர்ந்திருக்கிறார்கள், உன்னை புகழ்ந்து பாடுகிறார்கள். அவர்களெல்லாம் சுவாமி மலையிலே பாடிக்கொண்டிருக்கிறார் முருகா. அப்படிப்பட்ட என்னை நீ காக்க வேண்டும் முருகா என்று சொல்லுகிறார். இதுதான் இந்த பாடல் வருகிறது. இராவின் இருள் போலும் பராவு குழலாலும் ராமசரமாகும் விழியாலும் ராகமொழியாலும் பொறாத முனையாலும் ஈராத இடையாலும் இளைஞோ நெஞ்சராவி இருபோதும் பராவி விழவே வந்து அடாத விலை போமடவார் அன்பு அடாமல் அடியேனும் சுவாமியே அடி தேடும் அநாதி மொழி ஞானம் தருவாயே. குறாவின் நிழல் மேவும் குமாரன் என நாளும் குலாவியினிது ஓது அன்பினர் வாழ்வே. குணாலமிடு சூரன் பனாமுடிகள் தோறும் குடாவியிடவேலங்கு எரிவோனே. துறாலும் மிகு தீ முன்பு இராத வகை போலும் தொடாமல் வினையோடும் படிநூறும் சுபானமொரு ஞானந்த போதனர்கள் சேரும் சுவாமி மலை வாழும் பெருமாளே.